ஹே
வாடி சிந்து, குட் மார்னிங்.
காவியா எங்க?
அவ இன்டர்வியூக்கு போயிருக்காளாமா.
என்ன இன்டர்வியூ?
ஜாப்க்காக இன்டர்வியூ அப்ளை பண்ணியிருந்தாலாண்டி. அது இன்னைக்கு டேட் கொடுத்துருந்தாங்களாம். அதனால சரின்ட்டு போயிருக்கா.
தர்ஷினி எங்க?
அவ அவளோட மாப்பிள்ளை கூட ஃபோன் பேசுறதுக்காக போயிருக்கா.
பா கேட்டிங்களாப்பா? இந்த ரோடு தானா?
இந்த ரோடு தான் காவியா. அந்த பையனுக்கு ஃபோன் போட்டிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்கான்.
சரி, வெயிட் பண்ணுவோம்.
ஹலோ அங்கிள், நான் தான் சந்துரு அங்கிள். வாங்க தம்பி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். போலாமா?
அண்ணா, சிந்து அப்பா எங்க இருக்காங்க?
அங்கதாம்மா போக போகிறோம்.
நல்லா இருக்காங்கல்ல?
ம், ரொம்ப நல்லா இருக்காரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீங்க ஏன் நான் சிந்துக்கிட்ட அப்படி பேசுனீங்க? என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவ இப்ப வரைக்கும் அழுகையை நிறுத்தவே இல்லை.
அதாம்மா ரொம்ப தப்பு பண்ணிட்டேம்மா. அவளுக்கு அந்த விஷயமே தெரியாது. ஆனால் அது தெரியாமல் நான் அவகிட்ட ரொம்ப நான் கடுமையாக நடந்துக்கிட்டேன். எப்படி நான் அவளை ஃபேஸ் பண்ண போறேன்னு எனக்கும் தெரியல. ஆனால் காலில் விழுந்தாச்சும் நான் கண்டிப்பாக அவளை வந்து அஹ், மன்னிப்பு கேட்டாகணும்.
இப்பயாச்சும் நீங்க ரியலைஸ் பண்ணீங்களே, அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா ரொம்ப பாவம், ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா.
எனக்கே அசிங்கமாக தாம்மா இருக்குது. என் சிந்துவை நான் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேனே நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்னால் முடிஞ்சது ஏதோ. வாங்க, எங்கள் வீட்டில் தான் அத்தையும் மாமாவும் இருக்காங்க, அவங்கள போய் பார்ப்போம் வாங்க.
ம் போலாண்ணா.
வாங்க அங்கிள். வாமா கவியா, இதான் நம்ம வீடு.
ம் சரிங்கண்ணா. இங்கே தான் இருக்காங்களா சிந்து அப்பா?
ஆமாம்மா, ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க. மாமா, காவியாவும் அவங்க அப்பாவும் வந்திருக்காங்க பாருங்க.
வாங்க ஐயா, வா அம்மா பாப்பா, இந்த நிலைமைய பாத்தியா?
அப்பா, இன்னைக்கு வேணா நிலைமை இப்படி இருக்கலாம், கண்டிப்பா ஒரு நாள் மாறும். நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா. எல்லாம் நம்மளோட கெட்ட நேரம்னு நினச்சிக்கோங்கப்பா. என் பொண்ணை நான் என்னம்மா சமாளிக்க போறேன்னு தெரியலையே சாமி. அம்மா, நீங்களும் வருத்தப்படாதீங்கம்மா. இந்த நேரத்தில் நீங்கள் தான் அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லணும். நீங்கள் தான் தைரியமாக இருக்கணும். சிந்துவை பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. அவளுக்கு புரிகிற மாதிரி சொல்லி அவளை தைரியப்படுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. அவளை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க.
ச்சே, இந்த பொண்ணுக்கு இருக்கிற அக்கறை கூட எனக்கு இல்லை. என்ன நினச்சா எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கு. யாரோ பண்ண தப்புக்கு இன்னைக்கு நீங்கள் இப்படி இருக்கீங்க. நீங்கள் வருத்தப்படாதீங்க சார். நீங்கள் பார்த்து வாங்கி கொடுத்த வேலை தான் இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். இது மாதிரி எத்தனையோ பேர் வீட்டில் குடும்பம் நல்லா இருக்குன்னா இன்னைக்கு இதுக்கு நீங்கள் தான் காரணம். இன்றைக்கும் நீங்கள் நடுத்தருவில் நிற்கிறீங்க. ஆனால் உங்களை எட்டி பத்தாயிரம் குடும்பம் சந்தோஷமாக இன்னைக்கு போயிருக்காங்க. நாங்களாம் இருக்கோம், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
அப்பா, அம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
சிந்து மட்டும் இல்லைன்னா எப்போவோ நான் என் உயிரை விட்டுருப்பேம்மா.
ஏன்பா அப்படிலாம் பேசுறீங்க? என்னென்ன தெரியுமா சொல்கிறாங்க, நடுத்தருவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் எப்படி நகையை போட்டுட்டு மினுக்கிறா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை கூட நாங்கள் ஏன் போட்டிருக்கோம் தெரியுமா? நாளைக்கு இங்கேருந்து வெளியில் போகணுன்னா எங்ககிட்ட சல்லி பைசா கிடையாது. இதை அடகு வச்சு தான் ஏதோ ஒன்று பண்ணணும். அதுக்காக தான் இதையும் நாங்கள் விற்காம கழுத்தில் காதில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும்மா, நீங்கள் எதையும் காதில் வாங்காதீங்க. இன்னைக்கு நம்மளோட நிலமை இப்படி இருக்குது, கண்டிப்பாக இந்த நிலமை மாறும். அன்னைக்கும் இந்த ஊர் உலகம் அவங்களை வந்து இப்படி ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க, இன்னைக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு பேசும். இன்னைக்கு நீங்கள் இந்த நிலமையில இருக்கும்போதும் இந்த கோடீஸ்வரனாக வாழ்ந்தாங்க, இப்படி இருக்காங்க, நடுத்தருக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லும். அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நரம்பு இல்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசும். அப்பா அம்மா சொல்கிறேன்னு கோச்சுக்காதீங்க. ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்களா?
இல்லைம்மா, எங்களுக்குன்னு இப்போ இருக்கிறது மாப்பிள்ளை மட்டும்தான். இவர் எங்களால் விட முடியாது. இவர் பார்த்து என்ன சொல்றாரோ அதை தான் நாங்கள் கேட்போம்.
அப்போ சரிப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருங்க. சிந்து என் கூடயே இருக்கட்டும். ஒரு ஒரு மாதம் போகட்டும், அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் பேசிப்போம், சரியா? நீங்கள் இங்கே இருங்க, அங்கே வந்து சிந்துவை பார்த்துட்டு வர போக இருங்க. சிந்துவை சமாதானம் பண்ண வேண்டியது என் வேலை, என் பொறுப்பு. ஆனால் அவள் கண்டிப்பாக உங்களை பார்த்தானா அழுவா, கண்டிப்பாக கஷ்டப்படுவா, கண்டிப்பாக புலம்புவா. அந்த நிமிஷம் புலம்புவா, அதுக்கப்புறம் அவளை நான் சரி பண்ணிக்குவேன்ப்பா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அம்மா நீங்களும் எதுவும் கவலைப்படாதீங்க, சாப்பிடுங்கம்மா. நீங்கள் நல்லா இருந்தால் தான் சிந்து நல்லா இருப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா அவள் என்ன பண்ணுவா சொல்லுங்கள்.
சரிம்மா காவியா, நீ கிளம்பு. அங்கே சிந்து உன்னை தேடிக்கிட்டு இருப்பா. நீ என்ன சொல்லிட்டு வந்த?
நான் ஒரு இன்டர்வியூ போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்ப்பா.
நீ இருக்க தைரியத்துல தாம்மா நான் அவளை உன் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருக்கேன். நீ இல்லைன்னா அவளும் உடஞ்சு போயிடுவா. நீ போ சாமி.
ம், நான் கிளம்புறேன்ப்பா. நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்போ வரணும்னு தோந்தோ எப்போ வேணாலும் நீங்கள் வீட்டுக்கு வாங்க, சரியா? நாங்கள் அங்கே தான் இருப்போம். அண்ணா நாங்கள் கிளம்புறோண்ணா, பார்த்துக்கோங்கண்ணா, நல்லபடியாக பார்த்துக்கோங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
நீ ஏமா ப்ளீஸ்லாம் சொல்கிற? என் அப்பா அம்மா அம்மா அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நேற்று இல்லை, என்னைக்கு என்னை போய் சிந்து இவ தான் என் பிடிச்ச பையன் காட்டினாலும் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட ஒரு நாளும் வெறுப்பையோ கோவத்தையோ காட்டினது கிடையாது. என் நிறத்தையோ என் குணத்தையோ என்னோட சொத்து சுகத்தையோ பற்றி பேசினதும் கிடையாது. என்னை என்றைக்குமே உயர்வாக தான் வச்சுருந்துருக்காங்க. நான் தான் புத்தி கெட்டு போயிட்டு அவகிட்ட போயிட்டு சத்தம் போட்டுட்டேன். அவள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். அவளை நல்லா பார்த்துக்கோமா காவியா. நான் சீக்கிரமே அவளை வந்து பார்க்குறேன். அப்பா அம்மா பற்றி கவலைப்பட வேணாம்னு சொல்லு, நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
சரிங்கண்ணா, நாங்கள் கிளம்புறோம்.
ம், போயிட்டு வாங்கம்மா.
வாங்கப்பா போகலாம்.
வரேன் தம்பி. போயிட்டு வாங்க அங்கிள்.
ஹலோ அண்ணா, குட் மார்னிங். Good morning. வெளில வரீங்களா? வந்தீங்கன்னா பார்த்துட்டு அண்ணன் கிளம்புவேன். வந்துட்டேனே, தோ வரேன். ஹே, நான் போய் எங்க அண்ணனை பார்த்துட்டு வரேன், வெளில தான் நிக்கிறாங்களாம்.
ஏ நானும் வரேன்டி.
ம் வா. யார் அது நம்ம வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க? ஒருவேளை சாரு அண்ணனும். இவனா? இவன் எதுக்கு நம்ம வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருக்கான்? ஏய்,
தோ அவர்தான் என் அண்ணன். இவனா? ஏய் நிஜமா சொல்லுடி, இதான் உன் அண்ணனா?
ஆமாடி. ஏன்
போச்சு, இப்போ இங்கே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது.
ஏண்டி?
சீக்கிரம் வா. என்னாச்சுடி சாரு, ஒரே சத்தமாக இருந்துச்சு?
காவியா ஏன் கத்தன?
என்ன திமிருந்தா அன்னைக்கு அவ்வளோ சொல்லியும் கேட்காம இன்னைக்கு என் வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு இருப்ப. ம், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
ஏய் காவியா, என்னடி திட்டிட்டு இருக்க? இவன் தான் என் அண்ணன்.
என்னது, இவன் உன் அண்ணனா?
ஆமாடி.
சாரு சொல்றேன்னு கோச்சுக்காத, உன் அண்ணன் உன்னை செம்மையா ஏமாத்திட்டு இருக்கான். டபுள் கேம் ஆடுறவங்கள கேள்வி தாண்டி பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறேன். என்ன நடிப்பு அப்பா சாமி. தங்கச்சி அப்படியே உருகு உருகுன்னு உருகுலாளே. என் அண்ணன் அப்படி, என் அண்ணன் இப்படி, என் அண்ணன் மாதிரி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா எனக்கெல்லாம் தெரியும் உன் அண்ணன் என்ன லட்சணம்னு.
காவியா, நீ யாரோ நினைச்சு பேசிட்டு இருக்க போல.
ஆஹா பாரா, இந்த மன்மதன் அப்படியே நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. இவனை யாருன்னே எனக்கு தெரியாது.
போதும்டி, நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? என் அண்ணன் அப்படி என்ன பண்ணா? நீ என்னன்னா பார்த்துட்டு பேசாம நிக்கிற, அவ பேசுற எதுக்குமே பதில் சொல்லாம நிக்கிற.
அவங்களுக்கு தெரிஞ்சதா அவங்க பேசுறாங்க, விடு, பேசுற வரைக்கும் பேசட்டும்.
சிந்து, நீயும் பார்த்துட்டு பேசாம நிக்கிறியேடி. என் அண்ணன் அப்படிதானா, கெட்டவனா?
இல்லடி, எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் இவ இப்படி பேசுறான்னு எனக்கு எதுவும் தெரியல. நானே ஒன்றும் புரியாம தான் முழிச்சிட்டு நிற்கிறேன். ராம்னா என்னாச்சு சொல்லு, நீயாவது சொல்லு.
ஓ, இவர் பேரு ராமா? ஆனா எனக்கு கொடுத்த லெட்டர்ல கார்த்திக்னு இருந்தது.
என்னடி காவியா சொல்கிற? ஏதாவது புரிகிற மாதிரி பேசு. இல்லை உட்கார வச்சு ஏதாவது பொறுமையாவது பேசு. வீட்டுக்குள்ளே இப்படி ரோட்டில் நின்று கத்திட்டு இருக்க. அப்பா எங்கே உன் கூட வந்தாரே?
முதல்ல இவனை இந்த இடத்த விட்டு போக சொல்லு, இல்லை இவன் இன்னும் அசிங்கப்படுவான். ஒழுங்கா போயிட சொல்லு. அண்ணா வாண்ணா போயிடலாம், அவ ரொம்ப பேசுறானா.
பாப்பு, நீ எதுக்கு அலற? அவ என்னதானே திட்டுறா, திட்டினா திட்டிட்டு போட்டோம் விடு. நீ அழாத, என் மேல எந்த தப்பும் இல்ல. உன் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா? உன் அண்ணன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? நம்பிக்கை இருக்குன்னா அழுவாத.
காவியா, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க அண்ணனை. அண்ணன் நிஜமாவே ரொம்ப நல்ல கேரக்டர். சந்துருவோட குணம் கூட எனக்கு நேற்று தான் தெரிஞ்சுது. ஆனால் அண்ணாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அண்ணாவோட மூ எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன். மூணு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வருஷம் அவங்களோட பழகியிருக்கேன். அவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
சரி, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டதாவே இருக்கட்டும். இப்போ என் வீட்டு முன்னாடி இருந்து அவனை கிளம்ப சொல்லு ஃபர்ஸ்ட். ஏ சாரு, உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. என்னைக்கும் நீ எனக்கு ஃப்ரெண்டு தான், சரியா? அவனோட தங்கச்சி நீ. அப்படி என்கிட்ட என்னைக்கும் பேசாத. என் ஃப்ரெண்டாக என்கிட்ட பேசினா எப்போ வேணாலும் பேசு, புரியுதா? பாய்.
அண்ணன், எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
சாருவை பத்திரமா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போ.
சிந்துஜா, உனக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னா இவ சிந்து சிந்துன்னு சொல்லவும் நான் உன்னை பத்தி யோசிக்கவே இல்லைம்மா. நான் வேற யாரோன்னு நினச்சிக்கிட்டேன். என்னாச்சு? சந்துரு தான் உன்கிட்ட ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாங்களா?
ஆமாண்ணா, என்னன்னு தெரியல. அவங்களாம் வந்தாங்க, திட்டினாங்க, போயிட்டாங்க. நானும் கோவத்தில் பதிலுக்கு ரொம்ப திட்டிட்டேண்ணா.
இப்போ என்ன சொல்றான்?
தெரியலண்ணா, இப்போ வரைக்கும் நான் எதுவும் பேசலை. இனிமேல் பேசணும் அப்படிங்கிற எண்ணமும் என் மனசில் இல்லை.
சரி, நான் பார்க்குறேன், அவன்கிட்ட பேசுகிறேன், என்ன ஏதுன்னு கேட்குறேன். முடிஞ்சா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நேரில் பேச வைக்க ட்ரை பண்ணுறேன்.
வேண்டாண்ணே, யாரும் இடையில வேணாம். அவருக்கா என்ன, அவராக தானே வந்து என்னை திட்டினாரு. அவருக்கா என்னைக்கு தோணுதோ அன்றைக்கி வந்து பேசட்டும். இடையில எதுவும் யாரும் போய் பேச வேணாம்.
சரிடா, நான் எதுவும் போய் பேசலை. நீ ஏன் சொன்னா நான் பேசுகிறேன். உனக்கு வேற எதுவும் உதவி வேணும்னாலும் சரி, இல்லை வேற எதுவும் சொல்லணும்னாலும் சரி, கேட்கணும்னாலும் சரி, அண்ணன் இருக்கேன். எப்பவும் மறந்துடாத. முக்கியமாக அழாத சொல்லிட்டேன். காவியா வீட்டில் மட்டும்தான் வந்து இருப்பியா? சாரு உன் ஃப்ரெண்ட் இல்லையா? அண்ணன் உனக்கு இல்லையா? நீ அண்ணன் வீட்டுக்கு வர மாட்டியா?
கண்டிப்பாக வரேனே.
சரிடா, நீ போய் உன் ஃப்ரெண்டை பாரு. கோச்சிட்டு வேகமாக உள்ளே போனாங்க, என்னன்னு போய் பாரு. நானும் சாருவை கூட்டிகிட்டு கிளம்புறேன். வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு ஆஃபீஸ் போனால் கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா, பாய். சரு பாய் டி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரு, இனிமே எப்போ பார்ப்போம்னு தெரியாதுடி. எப்போ பார்த்தாலும் சரி, என்னை மறந்துடாத சரியா? நான் உன்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் நீ. என் லைஃப்பில் எப்பவும் உன்னை மறக்கவே மாட்டேன்டி. I love you D. Bye, take care. நீயும் எனக்கு அப்படிதான் வைஷு. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வைஷு. மற்ற எல்லாரையும் விட உன்னை தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு இருந்த ஒரே ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ மட்டும்தான். இவங்கெல்லாம் இப்போதான் வந்தாங்க. ஆனால் நான் ஆரம்பத்துலேருந்து என் கூட இருந்தது நீ மட்டும்தான். நான் என்னைக்கும் உன்னை மறக்க மாட்டேன்டி. I love you too. Bye. நீயும் பத்திரமா இரு சரியா? அப்பப்போ கால் பண்ணு. சரிடி, நீ எதுவும் யோசிக்காத, கிளம்பு அண்ணனோட.
சரு பாய். சரு.
ம் ஓகே தர்ஷினி, பாய்.